என்னங்க பண்ணுறாரு இவர்? ம், என்ன நடக்குது இங்கே? ஏதாவது புரியுதா? சூப்பராக இருக்குல்ல? ஒரு சின்ன பறவை, அதுக்கு பாவம் தண்ணி குடிக்க அழகாக அந்த இங்கு ஃபில்லர், நம்ம பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த பேனாவில் இங்கு ஊற்றுறதுக்காக இங்க் ஃபில்லர்னு ஒன்று வச்சுருப்போம். அதில் இவர் தண்ணி அழகாக எடுத்து அதை வச்சுருக்காரு. அந்த பறவை தான் மூக்கை அப்படியே வச்சு அழகாக, அதுக்கு அதான் வாய் மூக்கு எல்லாமே. ஸோ அந்த வாயை வச்சு அழகாக உறிஞ்சி அந்த தண்ணியை குடிக்குது பாருங்கள். அடுத்து மேலே இன்னொரு பறவை வரிசையில் வந்து நிற்கிது. ம், மனுஷனுக்கு குடிக்க தண்ணி இல்லைன்னா என்ன செய்கிறோம்? கேன் தண்ணியை வாங்கிக்கிறோம். இல்லை எங்கேயாவது தேடி போய் எப்படியாவது வாட்ரு எப்படியோ ஒரு லிட்டரு இருபது ரூபா நாற்பது ரூபான்னு கொடுத்து எப்படியோ வாங்கி குடிச்சிடுறோம். இந்த விலங்குகள், இந்த பறவைகள்லாம் என்னங்க செய்யும்? ம், ஸோ மனுஷன் தானே ஏதாவது செய்யணும். சூப்பராக செய்கிற இவரை வாழ்த்துவோமா?